நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு எல்லாருக்கும் வணக்கம் இன்னொரு வாட்டி நான் எல்லாம் பேசிட்டேன் மேடம் வேற எதுவுமே தெரியாது பட் சென்னை நான் வரப்ப எனக்கு வரவே வர்ற ஃபீல் என்ன ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் நான் சென்னைக்கு வர்றது மியூசிஷியனாக இருந்தப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறதுக்கு இல்லை எதாவது நான் ப்ளக்இன்ஸ் வாங்குறதுக்கு வருவேன் நான் ஃபஸ்ட் டைம் வளர்ந்து கால் வச்சிருந்தவ எங்கே பார்த்தாலும் ஓ இங்கே ராஜா சார் போயிருப்பாரா இந்த கடையில் ராஜா சார் நின்று இருப்பாரா இந்த பக்கம் ரமான் சார் போயிருப்பாரா தான் இப்போது வந்தாலும் எனக்கு அவங்க அவங்க வாழ்ந்த இந்த மண்ணில் நான் வந்திருக்கேனே ஒரு மியூசிஷியனான்றது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பெருமையாக இருக்கும் அது அது வந்து ரொம்ப ஓவர்ங்காக இருக்குது ஸோ லவ்லி சார் உங்களுக்கும் ஐ ஹேவ் ஃபியூ கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா டீசரில் நான் பார்த்தேன் ஜாஃபர் நடிச்சிருக்காரு மொத்த ராஜேந்திரர் இருக்காரு ஸோ அந்த காஸ்டிங் பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அந்த கேரக்டர் மொட்டர்ராஜேந்திர சார்து அண்ட் ஜாஃபர் கூட ஃபுல் படம் கூடவே இருப்பார் ரெண்டு பேரும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க அண்ட் இன்னும் வெரி இம்பார்ட்டண்ட்னால் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்னா நம்ம உபேந்திரா சாரை வந்து நான் ஒரு சின்ன வயசுலேருந்து பெரிய ஃபேனு அவர் இப்போ சொன்னார் இல்லை சிவனாவுக்கு அந்த ஜெயில்ஸ் இன் ஹோமில் எடுக்கிறப்போ அவருக்கு எப்படி ஃபீலாக இருக்குது சேம் ஃபீலிங் எனக்கு அந்த நாய் மாதிரி ஒரு ஷார்ட்ரேஜ் கேட்குறப்போ எனக்கு அதே ஃபீல் பயமாக இருந்தது எப்படி கேட்குறது நான் உட்காந்தெல்லாம் காட்டினேன் அவர் ரெடி பார்த்து நிறார் அப்படியே பண்ணிடலாம்மா அவ்வளோதான் சார் தாட்டிஸ்ஃபை தீஸ் பீப்புள் ஆர் லெஜண்ட்ஸ் இங்கே உட்காந்துருக்கு அதே ஃபீலிங் எனக்கு அன்னைக்கு வந்தது ஸோ அண்ட் ப்ரொடியூசர் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு வெரி இன்னோசன்ட் ப்ரொடியூசர் பட் வெரி டைனாமிக் ப்ரொடியூசர் அவர் வந்து எதுக்குமே யோசிக்காமல் இந்த படம் ரொம்ப அழகா வந்திருக்கு நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க இட் will be one of the one of its kind ஓகே சார் இன்னொரு क्वेश्चन எனக்கு வந்து एक्चुअली அது क्वेश्चन இல்ல ஒரு வருத்தம்னே சொல்லலாம் டீசர் பார்த்து முடிச்சதுல எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு என்னடா ஒரே பாய் ஸ்குவாடா இருக்கே படு ஹீரோயின்லாம் இல்லையா சார் இந்த படத்துல ஹீரோவா மேடம் ஹீரோயின் சார் அதான் அப்போ ஹீரோயின்னு சொன்னா கூட ஹீரோவான்னு கேக்குறீங்க நீங்க இல்ல கண்டிப்பா ராஜ்பி செட்டிக்கு ஒரு பேர் இருக்காங்க மேடம் அது என்னன்னா அவருக்கு மட்டும் லக்கியா நம்ம பட அவர் அவங்க எவ்வளவு லக்கியனா நம்ம பட பண்ணினிருந்தோம் கரெக்டா படம் முடிக்கிற தான் அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிட்டு அவங்கள கெனடா போயிட்டாங்க சோ அது ஒண்ணு ஓகே சார் சோ நீங்க வந்து உங்க மியூசிக் வந்து ஷிவானா அடையா இருக்கட்டும் ஒபி சார் ஆடா இருக்கட்டும் யூ கிவன் சச் பிளாக்பஸ்டர் எஸ்பெஷலி த மியூசிக் ஆஸ்பெக்ட் இந்த படத்தில் மியூசிக் எவ்வளோ பாடல்கள் வந்திருக்கு ஃபார்ட்டி ஃபைவ்ல என்ன மாதிரி பாட்டெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இல்லை நான் டைரெக்ட் பண்ணுறோம் அன்னிந்தப்போ எல்லாமே அதான் ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட் சப்ஜெக்டாக பண்ணுவார் மியூசிக் டைரக்டர்னு எல்லாரும் அதான் நெனச்சன் இருந்தாங்க அது பார்த்தா நான் என் கதையில் பாட்டே வரல மேடம் பாட்டை உட்கார வைக்கிறதுக்கு அப்படி சுச்சுவேஷன் பாட்டு ஷூ ஷூட் பண்ணுற மாதிரி கிடையாது பட் பேக்ரவுண்டில் நிறைய சாங்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கேன் वर प्रमोशनल सॉन्ग पढ़ूँ और दैट प्रमोशनल सॉन्ग विल बी वेरी स्पेशल अद अनाउंस पन रहा है लेना स्पेशलिटी ओके सर थैंक यू सो मच फॉर योर टाइम एंड यस सो मटो और और वाटी रीक्रिएट पनी लामा इंगे चेन्नई वर्क के वधर की क्या भी रीक्रिएशन पना मंगल पे ओ डायरेक्टर அருமையா பாட்டு பண்ணீங்க அதனால ஒரு சந்தோஷமான செய்தி கேட்கும் ஜெயிலே டூவில் நீங்கள் இருக்கீங்களா ஏன்னா முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங் இதெல்லாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதை வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கேன் அந்த சார் அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசுனாங்களே ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்து உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன என்கரேஜ் என்னன்னு சொன்னாங்க இல்லை பேசுறதோட ஐ திங்க் ஹிட் நாட் வாண்ட் டு பிகாஸ் அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது எப்பயும் சொல்லுவார் உங்களை போதெல்லாம் ஆக்டிவ் தான் அனுப்புகிறோம் ஐ திங்க் அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன் பிகாஸ் இவ் இட்ஹப் பிக்கம் மோர் எமோஷ்னல் பிகாஸ் அவர் என்ன சின் ரொம்ப ஒரு சின்ன வயசுல எனக்கு பார்த்துருக்காரு அதனால் ஐ திங்க் என்ன நான் அவர் பேசும்போது நான் அழுதுட்ருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக அதெல்லாம் பேசலையே என்பா பட் கமலாசன் சார் வென் ஐ வாஸ் இன் மயாமி கால் கால்மி ஆப் ஆஃப்டர் த சர்ஜரி வாஸ் ஓவர் ஹீ கால்மி ஆப் அண்ட் இட் வாஸ் தட் வாஸ் ரியலி டச்சிங் பிகாஸ் மை ஃபேவரேட் ஹீரோ காலிங் இன் யூஎஸ் எனக்கு தெரியாது நீங்கள் வந்திருக்கீங்கன்னா பட் சமிட் டோல் தட் யூ ஆர் திஸ் ஒன் அண்ட் in the marya all had no problems now i am cancer free i am very happy now and he said you know how i am now hearing this news i am really very overwhelmed and tears are there in my eyes and so i can never forget that word that will be always ringing in my ears and it will be always in my heart sir suraj sir ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாபையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லலை ரஜினி சார் பிடிக்குது வேறு மாதிரி ஆஸ் அண்ட் அபிகா ஷுட் பி வெரி வெரி ட்ரூத்ஃபுல் பிகாஸ் ரஜினி சார் ஆக்டிங் வேறு வெரி ஸ்டைல் பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும் போது கமலாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான் எங்கள் அப்பாவே நான் சொல்லிக்கலாம் ஏன்னா இஸ் மை ஃபாதர் ஈஸ் தேர் இன் மீ

என் பையன் தானே வாங்க ஒரு தடவை உங்களை கட்டி பிடிக்கலப்பான்னு கேட்டேன் கட்டி பிடிக்கல ஹீ ஹக் மீ த்ரீ டேஸ் நான் குளிக்கவே இல்லை பிகாஸ் ஐ வாண்டட் இஸ் ஆரம் ஆன் மீ ஐ வாண்டட் ஸ்மெல் ஆன் மீ அந்த மாதிரி ரசிக்க ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஐ யூஸ் டு கோ வீ யூஸ் டு காலப் ஃப்ரம் த ஹவுஸ் ஏங்க் ராஜ்குமார் ஃபேமிலிக்கு பத்து டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன் ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும் திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும் ஃபேன் பாய் சார் அதே மாதிரி இந்த இந்த படம் ஆக்சுவலாக கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க போடுறதே இல்லை எங்களுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க பேன் இந்தியா இது இந்தியன் ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் போது இருக்குது இந்த படமாவது போடுங்க இந்த தடவை கண்டிப்பாக வராங்க அந்த ஷோக்கே வரும் நாங்கள் கண்டிப்பா தேங்க்யூ சார் சார் டேரக்டர் சார் அப்புறம் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இந்த படத்தில் வந்து எல்லாரும் உயிரோடு இருக்கிறப்போ கொண்டாடுங்க அவங்க அப்புறம் அவங்கள கொண்டாடுறத விட உயிரோடு இருக்கப்ப கொண்டாடு அப்போது இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமியாருக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு பேச்ச ஆரம்பிச்சீங்க ஆனால் அந்த டைலாக் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குது சார் இதில் ஹியூமனிட்டி சார் மதம் பற்றி எனக்கு தெரியாது நான் சார் யாரா இ இருந்தப்பவே நம்ம நிறைய புகழ்கிற விஷயம் புகழிடணும் இறந்தப்போ நம்ம அவங்க பற்றி நினைப்போம் இப்போது வீட்டிலையே ஆகட்டும் சார் இப்போ நிறைய பேர் அண்ணன் தம்பி கூட இருந்தால் நிறைய அண்ணன் தம்பி பேசவே மாட்டாங்க உள்ளவே அது சந்தோஷம் இருக்கும் இப்போ அப்பா மகே இருந்தால் அப்பா மகே பேசவே மாட்டாங்க உள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க ஏதோ நான் நல்லது இருந்தால் அன்றைக்கே பேசிடுங்களேன் யாரும் தவறிட்டானா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அவங்களே அந்த ஆங்கிள் சார் இது தேங்க்யூ சார் சிரோஜ்குமார் சார் த்ரீ டிகேட்ஸ் ஆர் யோர் ரூலிங் த சினிமா ஃபோர்த் டிகேட்ல வேற என்டர் ஆகுறீங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ஃபோர்த் டிகேட் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் வரும் ஓகே ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு டேரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஸ்வல் ஸ்டைலில் இல்லாமல் புது டெக்னிக்ல இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணியிருக்காரு ஸோ அஸ் ஆக்டரா இந்த டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அஸ் ஆக்டரா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிப்பாக என்ன ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்மோஸ்ட் ஆல் யங்ஸ் யங் டேரக்டர்ஸ் வரும்போதெல்லாம் அதான் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் வந்து தைரியமாக பண்ணுறேன்னா அவங்க விஷன் வேறு மாதிரி இருக்கும் ஸோ பிகாஸ் தி நோ த திஸ் ஒன் இது மாதிரி இது வேணும்னு சொல்லும் போது நான் வேணாம் சொல்லும் போது எங்கள் வே ஆக்சுவலாக இது இந்த மொக்கை போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது அது மொக்கை போட்டோ தான் அது அது வந்ததுனால ஆக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப போர் அடிக்கும் ஆனால் கூட பட் ஹீ வாண்டட் பட் வெரி ரிஸ்கி பட் ஸ்டில் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் நாங்கள் சொல்லுவோம் கோவர்க்குமா சொல்லிடுவோம் ஆனால் கூட ஐ வில் ஃபாலோ வாட் தேசே அண்ட் ஐ கோ லைக் தட் அண்ட் ஐ சி ஆல் த ஃபிலிம்ஸ் எல்லா லேங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன் சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணும்னு இல்லை ஆல்மோஸ்ட் ஆல் த எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் லவ் வாட்சிங் ஃபிலிம்ஸ் பார்ப்பேன் லாட் ஆஃப் கூட ஸ்வீட் ஆர்ட்னு ஒரு படம் பார்த்தேன் என்னமோ ஒரு ஒரு ஃபிலிம்ஸ் கம் ஐ ஐ வாட்ச் ட்ராகன் வெரி ஹாப்பி சிங் பிளே அண்ட் ஐட் ஹீரோஸ் பேருப் ரங்கநாத ఇ హేసింగ్ జాబ్ ఐ ఫెల్ దట్ అనర్ ధనుష్ ఫట్ హో బ్యూటిఫుల్ అండ్ మెనీ ఫిమ్స్ మలయాళం పేలుగు పే హిందీ పే ఇంగ్ పేంచ్ ఫిలిమ్స్ పట్ ఆఫ్ ఫిలింస్ ఆీ అది కూడా వెబ్ సీరీస్ స్టార్ట్ పన్నది పొన్న నివేదితాను చిన్న పండ్క అది కోవిడ్ టైంలో స్టార్ట్ అడ్ వాచింగ్ వెబ్ సీరీస్ అదర్వైస్ మూన్న పట్టే

ரியல் டைம்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ஏன்னா சக மனிதர்கள் கூட ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட் பர்ட்டிகுலர் அந்த நாம கூட அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அது ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி அது அந்த ஒரு போஸ்டர் அது அவ்வளோதான் டேரெக்டர் அர்ஜுன் சார் ஹியர் ராஜேஷ் சார் ஹியர் ஹியர் சாரோட பயோகிராபியை உருவாக்குற ஐடியா இருக்கா அது பத்தி ஏதாவது சொல்லுங்கள் சார் இல்லை உங்களுக்கு தான் சார் இல்ல இல்ல உங்களுக்கு தான் இல்ல இல்ல சார் இல்ல இல்ல அந்த பயோகிராஃபி வந்து உருவாக்குற ஐடியா இருக்கா இல்ல அதுக்கான நடிகர்கள் இருக்காங்களா இல்ல அந்த மாதிரி ஒரு ஐடியா இல்ல சார் ஐ டோன்ட் பிகாஸ் ராஜ்குமார் இஸ் ஒன் யூனிக் சோ ஐ டோன்ட் வாண்ட் ஹிம் டு பீ எனி ஐ ஐ கான்ட் சீ எனிபடி எல்ஸ் இன் ராஜ்குமார்ஸ் பிளேஸ் ஃபேஸ் தி ஃபியர்னா ஒரு நிமிஷம் முடிச்சேன் சார் இல்லை ஆக்சுவலி அது பிளான் பண்ணது ரொம்ப இது அது என்ன ராஜ்குமார் சார் ரஜினி சார் பிட்வீன் மதர் காவேரின்னு பிளான் பண்ணது அது அதே அது டெஃபினெட்லி ட்ரை பண்ணுறேன் சார் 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 டேரக்டர் இந்த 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 ஃபேஸ் ஃபேஸ் த ஃபியர்னு டேக் லைன் இது இது நம்ம நம்ம அந்த அந்த அவரோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே ஓப்பன் சொன்னார் ஒரு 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 கொடுக்க விரும்புகிறீங்களா யூ அது ஸ்ட்ராங் மெசேஜாக இருக்குமா படம் பண்ணுறப்பவே வச்சுருந்தோம் பட் கரெக்டாக எக்ஸாம்பிள் கடைசியில் ஃபியரை பண்ணோன்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரு ஃபியரை பீட் பண்ணோன்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் ஃபேஸ் த ஃபியர் அது தவறி தூரம் போயினத்து போனத்தின்னு அந்த ஃபியர் ஜாஸ்தி தான் ஆகும் ஒரு வாட்டி அதை ஃபேஸ் பண்ணிட்டா அந்த ஃபியர் அன்னைக்கு முடிஞ்சு போயிடும் சார் ஸோ பியூட்டிஃபுல்லி சார் டேரக்டர் அர்ஜுன் சார் யார் ராஜேஷ் சார் அஸ் சார் டேரக்டர் டிபியூட் மூவி ஆல் தி பெஸ்ட் ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒன் தேர்ட்டி மூவிஸ்க்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க ஸோ அதனால் மட்டும் இந்த கொஸ்டின் கேட்குறேன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து லியோ குட் பேட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹிட் சாங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆஸ் ஏ மியூசிக் டேரக்டராக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சார் இந்த இந்த படத்தில் வந்துட்டு இப்போ ஓம் வந்ததில் அந்த ஓம் சாங் வந்துட்டு ஹம்சலேகா சார் கம்போஸ் பண்ணது ஒரிஜினல் படத்துது நாம் ப்ராப்பராக ஹம்சலேகா சாருக்கு போய் அவருக்கு கேட்டு அவரை பிளெஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணு இந்த கதையில் இது ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு டைரக்ட் பண்ணதே உப்பி சார் ஸோ நானே அது யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் வந்த டியூனு அது ஓமோட டியூனு அந்த டியூனுக்கு வேறு லிரிக் போட்டு இந்த கேரக்டருக்கு ஸ்மேச் ஆகுதுன்ற மாதிரி ஸோ அதை பில்டு பண்ணி பண்ணியிருக்கேன் ஸோ அந்த மாதிரி ரொம்பவே தேவைப்படுது படத்துக்குன்னா கண்டிப்பாக ஒருத்தரோட பர்மிஷன் கேட்டு கம்ப்ளீட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் இஃப் இஸ் வெரி ஹாப்பி அண்ட் இஃப் இ பிளஸ்ஸஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் சார் நான்கு பேருக்குமே அந்த கேள்வி பொதுவாக பக்தி படம் அப்படின்னா அது ஓகே அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு இதில் தயாரிப்பாளர் பேசுகிறப்ப சொன்னாங்க இது வந்து சனாதன தர்மத்தை பற்றின ஒரு படம் அப்படின்ட்டு இப்போ மற்ற மாநிலங்களில் எப்படியோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சனாதனம் அப்படின்னா ஒரு எதிர்ப்பு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்குது இப்போ எங்கள் மாநில துணை முதலமைச்சர் கூட சனாதனத்தை எதிர்த்து பேசுனாருன்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு போச்சு இந்த சூழலில் இந்த திரைப்படம் என்ன சொல்ல போகுது சார் எல்லா தர்மமும் ஒன்று தான் சொல்லு சார் மனிதனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் மனிதனை நேசிங்கட்டு இந்த படமும் மனிதனை நேசிங்கன்றது தான் அது அதோட பேஸில் இங்கே சார் ஷால்னி ஹியர் ஸோ ஆக்சுவலி சிவராஜ் சார் அண்ட் உபேந்திரா சார் அண்ட் ராஜ்பீ சார் சார் மூணு பேருமே மூணு விதமான ஆளுமைகள் கர்நாடக சினிமாவில் ஸோ மூணு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வரும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லலாம் சார் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் சிவராஜ் சார் என்ன கொஸ்டின் உங்களுக்கு தோணுச்சு மூணு பேர் இன்னும் ஒன் ஸ்க்ரீன் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்ன கொஸ்டின் தி கேரக்டர்ஸ் வாட் வி ஆர் பிளேயிங் அது என்ன மாதிரி அது பாசிட்டிவாக நெகட்டிவ்வான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஸ்டார்ட் ஆகும் அது ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு அப்புறம் அண்ட் ஷெட் இஸ் பர்ஃபார்மென்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி யூ கேன் சீ தட் ஸ்க்ரீச்னு அந்த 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 பேசும்போது அந்த ஸ்க்ரீச் எவ்ரிபடி வில் ஹாவ் தட் ஸ்க்ரீச் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது அந்த ஸ்க்ரீச்லேருந்து தெரியும் வாட் பெயின் இஸ் கோயிங் த்ரூன்னு அந்த பெயினை வந்து இவன் வந்து ரொம்ப கூலாக காமிக்கல்லாக போவான் இட்ஸ் நாட் தட் போய் அந்த ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரிலாம் போகமாட்டான் ஜென்ரலாக ரொம்ப இதாக ஓட்டா பேருன்னு கேட்பான் உனக்கு எதுக்கடா போடானுவான் சரி இப்போ உன் இஷ்டம் போயிடுவான் ஏதோ டைமில் வந்து கேட்பான் சார் ப்ளீஸ் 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 ஸோ அப்போ சொல்லுவான் அப்போயே சொன்னேன் போடாண்ணே இப்போ இது வரணுமா ஸ்மால் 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 எக்ஸாம்பிள்ஸ் சொல்கிறேன் நான் ஸோ தட் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒன் ஒரு மூமெண்ட்டில் வரும்போது ஹீ கம்ஸ் வித் ஹிம் வென் உபேந்திரா கம்ஸ் அண்ட் எனக்கு உபேந்திரா ஓம் சொல்லுவாங்க

இப்போ வந்து பார்த்தா அந்த ஆழ்த்து சொல்லிவிடுவேன் பயமாக இருக்குது சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் எங்கே சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக நினைச்சிங்க டெடிக்கேட்டன் பொதுவாக இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃபியூச்சர் பயம் இருக்கும் வேறு மாதிரி மென்டாலிட்டியில் வந்து ஃபாரின் போகணும் ட்ரீட்மெண்ட் போகணும் உங்களால் எப்படி இப்படி ரசர்ச்சி நடிக்க முடிஞ்சுது என்ன எனக்கு ஃபஸ்ட்டு தாட் வந்தது அவ்வளோதான் என்ன ஆகப்போகுது தெரியாது வாட் இஸ் கோயின் டு ஹேப்பன் நோ பட் வாட் ஆர் ஐ ஹவ் கமிட்டட் வாட் இஸ் மை ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எப்படி தீக்கணுன்னு தான் நான் தாட் பண்ணேன் வாட் இஸ் கோயின் ஹே டு ஹேப்பன் ஆஃப்டர் கோயிங் எனி திங் மைட் ஹேப்பன் ஸோ பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது இல்லை இட் ஷுட் பி கம்ப்ளீட்டட் ஸோ அந்த ஃபியர் இருந்தது ஆக்சுவலாக பட் டாக்டர் வாஸ் வெரி ஷுவர் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் ஷூராக இருப்பாங்க நாங்கள் கூட ஷூராக இருப்போம் நத்திங் இஸ் ஹேப்பன் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் உள்ள ஒரு ஃபியர் இருக்கும் சப்போஸ் ஆயிடுச்சின்னு என்ன பண்ணுறது ஃபேமிலி என்ன ஆகும் இல்லை ப்ரொடியூசர் என்ன போட்டு பணம் ப்ரொடியூசர்ஸ் என்ன பீன் கமிட்டட் வாட் ஹேப்பன் தோஸ் பீப்புள் யாருக்கும் வந்து அந்த பாவம் இருக்காது வெதர் ஆஸ்க் இருக்காது இல்லை ஸோ அந்த மைண்டெல்லாம் போயிடுச்சு அந்த மாதிரி ஸோ பட் வென் ஐ கம் டு கம்ஸ் டு மீட் எனர்ஜி கம்ஸ் டு டோன்ட் நோ ஹவு இட் கம்ஸ் டு மீது எனக்கு தெரியாது சீக்ரெட் தான் நினைக்கிறேன் டப்னு போயிடுவேன் அதுக்குள்ளே வாட் ஐ கேம் பேக் ரெஸ்ட் எடுத்தால் கூட லாஸ்ட் மந்த் ஐ சார் ஷூட்டிங் அந்த ஷூட்டிங் பண்ணும்போது கூட ஒரு ரெண்டு மூணு ஷோ என் டாட்டரோட ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது ட்வெண்ட்டி ஃபோர்த்து ஃபஸ்ட் டைம் ஷி இஸ் ப்ரொடியூசிங் ஸ்ரீமுத்து நிவேதிதான் ப்ரொடியூசர் பேர் என் பொண்ணு அந்த பொண்ணோட அந்த ப்ரொமோஷன் போகும்போது ஐ ஷார்ட் டான்ஸிங் ஐ ஜஸ்ட் வாண்ட் டி சீ வெதர் ஐ கேன் பிகாஸ் த கவுட் வாஸ் வாஸ் ஸோ அதுவே அந்த டகுர் மியூசிக் போட்டாங்க அந்த டகுரு மியூசிக் போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த கை இப்படி தோணும் அந்த அந்த பாடி இப்படி இட் சாட்ஸ் புளிங் மீ I thought, let me try at least whether I'm feeling tired or not, honestly. But it took me. i तो I not feel tired at all. why why won't you want to try like this I tried, but I'm not tired enough. Then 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 it's good enough. Then so it, it it gives me some uh, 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 pleasure also in that, but I'm trying my best. Huh? இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும்பொழுது ஆடியோ லேன்ஸ் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லேன்ஸோ எதா பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர் சூப்பர்ஸர் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டுறீங்க சமீபத்தில் வட்டால் நாகராஜ் கூட சொல்லியிருந்தார் தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு கண்டிப்பாக கிடையாது அது இஸ் தேஸ் தட்ஸ் ஆல் அதர்வைஸ் அங்கே கூட ஒரு தடவை எங்கே கனடா லாங்குவேஜ் ஒரு சினிமாவோட ஜாஸ்தி தேட்டர்ல எங்கள் ரிலீஸ் ஆகும் அண்ட் நோ படி ஸ்பீக் இவன் வி டோன்ட் ஸ்பீக் அபட் வி டோன்ட் கமெண்ட் பிகாஸ் ஆர் டசன் ஹவ் எனி லாங்குவேஜ் நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம் சம் பீப்புள்ஸ் ஆர் தேர் இதுக்குன்னே கிலோ பேர் இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது வேர் த இஸ் பாசிட்டிவ் த இஸ் த நெகட்டிவிட்டி

அண்ட் ப்ராப்பர் இஷ்யூ வந்து எடுத்து எடுத்து வர வர முடியாதுங்க முடியாது பீப்புள் ஜென்ரல் டூ சார் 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 நான் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த இதுக்கு வச்ச டைட்டிலுக்கு என்ன மீனிங் இந்த கதை வந்து நாற்பத்தஞ்சு அஞ்சு நடக்கிற ஒரு கதை சார் இல்லை இல்லைன்னா மிஸ் ஆகிறது இல்ல ஃபீல் சிவராஜ் வாட்டி விட்டுட்டோம்னா விட்டுறது அவ்வளோதான் அப்புறமா பார்த்தீங்க சிவராஜ் சார் வணக்கம் சார் ஸோ ஒரு நடிகராக வந்து மக்களுடைய அன்பாக இருக்கட்டும் பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சிங்க சார் எனக்கு தெரியல ஆக்சுவலாக நான் வந்து சொல்லும்போது சொல்லும் வைஃப் கேட்டாங்க சொல்லுமா வேணாமான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம் பிக்சர் பார்க்கணும்னா வருவோம் ப்ரொமோஷன்னா வந்து எல்லாருக்கிட்டையும் எஸ் ப்ளீஸ் வாட்ச் மை ஃபிலிம் இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும் வை ஷுட் பி பீப்புள் ஷுட் நோ வாட்ஸ் ஹேப்பனிங் நாங்கள் கூட ஒரு மனுஷன் தான் உங்கள் மாதிரி அவங்க எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் எங்களுக்கு வரும் கேவன் கேட்டாங்க எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா உங்களுக்கு உங்களுக்கு வந்துச்சா ஏன் வேற எங்களுக்கு வரல எங்களுக்கு வரக்கூடாதா இட் இட்ஹஸ் கம் விவ் டேக் இட் தட்ஸ் ஆல் பட் பட்லிங் ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது இந்த லை என்ன தெரிஞ்சுள் டு ஃபைண்ட் அவுட் அண்ட் திங்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஒன் ஒன் வீக்கும் ஒரு ட்யூப் போகும் அந்த ஃபோர் வீக்ஸ் அந்த ட்யூப் லைக் மை ஃப்ரெண்ட் நான் வந்து அது வந்து அசிங்கம் ஃபீல் பண்ணுவே இல்லை ஐட் இட் பிகேம் மை ஃப்ரெண்ட் ரிமூவிங் தட் ஐட்யோங் தி ஆர் ரிமூவ் ஃப்ரம் மி அவ்வளோ க்ளோஸ்னஸ் வந்துச்சு என்ன வந்துச்சு எதுக்கு பேசுகிற மாதிரி கூட தெரியாது எனக்கு ஹெல்ப் மீ அ லாட் தட்ஸ் ஆல் நத்திங் இன்னைக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா மெட்ராஸ் வரல அதுக்கு அப்புறம் ஆஃப்டர் கமிங் ஃப்ரம் நாட் கம் ஒன்லி இப்போதான் வந்திருக்கேன் பிகாஸ் ஆஃப் ஃபைவ் டீஸ் இருக்கு பட் வென் எவர் ஐ ஐ ஆல்வேஸ் அட்லீஸ்ட் த்ரீ டு ஃபோர் டேஸ் தான் சும்மா ஷூட்டிங் வந்தால் கூட மூணு நாள் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா டூ டேஸ் இருந்துட்டு போவேன் ஏன்னா அந்த டூ டேஸ் ஐ என்ஜாய் வித் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் இங்கே ஆல்மோஸ்ட் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் தேர் அண்ட் வில் லீலா தான் தங்குவேன் அங்கே தான் போர்ஷோ இந்த லீலாஸ் அங்கே தான் தங்குவேன் கிட்ட மெரினா அதனால தான் Um, one request, one last question in the session, இருக்குல சார் ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழ்ல வந்து இருக்க ஜென்ரேஷன் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம் தமிழ் படத்துல நியூ டைரக்டர்ஸ் நீங்க வந்து ஸ்டோரி கேட்டுக்கிருக்கீங்களா இருக்கீங்களா உங்களோட தமிழ் இப்ப ஒரு கேட்றங்க அவர் லவ் ஸ்டோரி one கேட்டிருக்கேன் ஒரு புதுமையான லவ் ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ திங்க் இட் வில் ஸ்டார்ட் வெரி சோ इट्स अ தமிழ் فلم சார் லவ்லி Thank you so much for the questions அவரே रिक्वेस्ट தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்